வணக்கம். pgtrb தமிழ் படிக்கிறவங்களுக்கான மாதிரி வினாத்தாள் பகுதி 1 இப்போது அறிந்து கொள்வோம். பனை ப்ளஸ் அட்டு எவ்வாறு புணரும்? பனையட்டு. பகாபதம் கீழ்வரும் சொற்களில் எது? மரம், நடிகன், கரியன், கண்ணன். இவற்றுள் பகாபதம் மரம். ஆடு, சாட்சி, மாடு, கூணன். இவற்றுள் பகாபதத்தை தேர்வு செய்க. கூணன். காய்முன் நிரை வருவது கலித்தளை. புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் யார்? ஐயனாரிதனார். சின்னூல் என்று வழங்கப்படும் இலக்கண நூல் எது? நேமிநாதம். 63 நாயன்மார்களின் கதையை கூறுவது எது? பெரிய புராணம். தைப்பூச காவடி விழா பொது விடுமுறையாக கொண்டாடப்படும் நாடு எது? மொரிஷியஸ். தண்டி அலங்காரத்தின் நூலாசிரியர் யார்? தண்டி. முதன் முதலில் மன்னரின் பெயரால் பிள்ளைத்தமிழ் பாடிய புலவர் யார்? ஒட்டக்கூத்தர். நளவெண்பாவை இயற்றியவர் யார்? புகழேந்தி. பவளக்கொடி மாலை, அல்லி அரசாணி மாலை போன்றவற்றை எழுதியவர் யார்? புகழேந்தி புலவர். நந்தனார் சரித்திர கீர்த்தனை பாடியவர் யார்? கோபாலகிருஷ்ண பாரதி. மதுரையில் 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? பாண்டித்துரை தேவர். எண்வகை மெய்ப்பாடுகளுள் ஒன்று எது? இளிவரல். பழந்தமிழரின் முக்கிய தொழில் எது? வேளாண்மை. மதுரையில் திருவிளையாடல் திருவிழா நடைபெற காரணமாக இருந்த மன்னர் யார்? திருமலை நாயக்கர். ஆற்றுப்படை நூல்கள் எப்பாவில் இயற்றப்பட்டன? ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டன. ஆரிய அரசனுக்கு தமிழ் அறிவுறுத்த பாடப்பட்ட நூல் எது? குறிஞ்சிப்பாட்டு. நன்னூலின் ஆசிரியர் யார்? பவணந்தி முனிவர். கல்லறையில் நான் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்கச் செய்த பெருமைக்குரியவர் யார்? G.U. Pope. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் நின்று வினாவாகும் எழுத்து எது? ஏ. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் எது? மார்பு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பாராட்டியவர் யார்? பாரதியார். மகாபலிபுரம் பஞ்சபாண்டவர் ரதங்கள் யாரால் அமைக்கப்பட்டவை? மகேந்திரவர்மன். குழந்தை இலக்கியத்தின் முன்னோடி என்று போற்றப்படுபவர் யார்? கவிமணி. ஒலிகளின் பிறப்பை கண்டுபிடிக்கும் கருவி எது? லாரிங்கோஸ்கோப்.
பிற நாட்டினர் முசிறி துறைமுகத்தை அழைத்த விதம் எது? முசிரிஸ். வரலாற்றை அறிவிக்க உதவும் நூல் எது? பெரிய புராணம். போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு எடுக்கப்பட்டது எது? நடுகல். கோவூர் கிழார் நலங்கிள்ளியையும் நெடுங்கிள்ளியையும் ஒன்றுபடுத்தி பாடியவர். ஒகுவீர் தோற்பினும் தோற்பது நும் குடியே என பாடியவர் கோவூர் கிழார். யானை காலால் மிதிபட இருந்த குழந்தைகளை காப்பாற்றியவர் கோவூர் கிழார். ஒற்றன் என கருதப்பட்டவரை விடுவித்தவர் கோவூர் கிழார். மேற்குறித்தவற்றுள் சரியான விடையை குறிப்பிடுக. 1, 2, 3, 4 அனைத்தும் சரி. வஞ்ச புகழ்ச்சியணி என்பது யாது? ஒன்றனை புகழ அதற்கே பழிப்பு தோன்றுவது வஞ்ச புகழ்ச்சியணி. பதிற்றுப்பத்து என்னும் நூல் தெரிவிப்பது எதனை? சேர மன்னர்களின் வரலாற்றினை. பாரத வெண்பா என்னும் நூலை பாடிய புலவர் யார்? பெருந்தேவர். வடிவத்தால் பெயர் பெற்ற நூல் எது? திருவிரட்டைமணி மாலை. திருவருணைக் கலம்பகம் என அழைக்கப்படுவது சைவ கலம்பகம். திருவாவலூரில் அவதரித்த சைவ சமய குரவர் யார்? சுந்தரர். ஞானச் சுடரேற்றி ஞானத்தமிழ் புரிந்தவர் யார்? பூதத்தாழ்வார். குட்டி தொல்காப்பியம் இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். உரையில்லாத இலக்கண நூல் எது? நேமிநாதம். தலை தடுமாற்றம் என்பது என்ன? நூல் குற்றங்களுள் ஒன்று. பழங்காலத்தில் கல்வி கற்கும் உரிமையை பெற்றிருந்தவர் யார்? அந்தணர். தலைவன் தலைவியும் இணைய முக்கிய காரணமென தமிழர் எண்ணியது எதனை? ஊழ்வினை. நிலைமொழி ஈற்றிலும் வருமொழி முதலிலும் உயிர் வந்தால் வருவது எது? உடம்படுமெய். எழுப்பு என்பது எவ்வகை வினை? பிறவினை. திசைச்சொற்கள் என்பது பிறமொழி சொற்கள். இந்தியாவில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் மிக பெரியது எது? ஆதிச்சநல்லூர் ஆய்வு. சேயோன் என பண்டைய தமிழர் குறிப்பிடுவது யாரை? முருகனை. புலவருக்கு தம் மகளையே பரிசாக கொடுத்த மன்னன் யார்? கடற்பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவன். பிள்ளைக்கறி வேண்டியவர் யார்? சிவன். மெய்கள் அதே மெய்களோடு மயங்கும் மயக்கத்திற்கு என்ன பெயர்? உடனிலை மெய்மயக்கம். தங்கம், பஞ்சு, ஆட்சி, உண்கலம் இவை எந்த மெய்மயக்கத்திற்கு எடுத்துக்காட்டுகள்? வேற்றுநிலை. பெரிய புராணத்தில் எந்த மன்னர்களை பற்றி புகழப்பட்டுள்ளது?
சோழர்களை பற்றி. திருவிளையாடற் புராணத்தில் எம்மன்னர்கள் பற்றி புகழப்பட்டுள்ளது? பாண்டியர்களை பற்றி. உரைநடை இலக்கிய வகை தமிழ் மொழியில் வளர்ச்சி பெற்ற நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டு. தென்றல், முல்லை ஆகிய பத்திரிகைகளை நடத்தியவர் யார்? கண்ணதாசன். மராட்டிய மன்னர்களின் ஆட்சி மொழி எது? சமஸ்கிருதம். வீர சிவாஜியின் இனம் மராட்டியர். இடைச்சங்கம் செயல்பட்டு தமிழாய்ந்த இடம் எது? கபாடபுரம். தமிழகத்தின் மிகப்பெரிய பரப்பளவு மறைய காரணம் எது? கடல்கோள். நன்றி.